Hello viewers, welcome to Driving Tamizha. நம்ம கார்களை சர்வீஸ் சென்டரில் சர்வீஸ்க்கு விடும்போது சில நேரங்களில் தவறுகள் நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். சில நேரங்களில் தவறுகள் நடக்கலாம். அதே போல் விகாஸ் ஜா அப்படிங்கிறவர் அவரோட டாடா நெக்ஸான் ஃபேஸ் லிஃப்ட்டை சர்வீஸ் சென்டரில் சர்வீஸ்க்காக விட்டுருக்காரு. அப்போதைக்கு அந்த சர்வீஸ் சென்டரில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன் அந்த காரை மூவ் பண்ணும்போது எதிர்பாராத விதமாக எதிர்ப்புறத்தில் இருந்த செவத்தில் அந்த காரு ஹார்ஷாக மோதிருக்கு. இப்படி மோதினதுனால அந்த காரோட ஃப்ரண்ட் எண்டு டேமேஜ் ஆயிருக்கு. இப்படி டேமேஜ் ஆனதுல அந்த கார்லேருந்து சிறிய லெவலில் புகை வரதையும் பார்க்க முடியும். இது எல்லாத்தையுமே அவர் கேப்சர் பண்ணியிருக்காரு. அப்படி கேப்சர் பண்ணிட்டு இருக்கும்போது அவரை வீடியோ எடுக்க விடாம தடுத்ததாகவும் சொல்றாரு. என்னதான் ட்ரைன்டு டெக்னீஷியனாக இருந்தாலும் ட்ரைன்டு டிரைவராக இருந்தாலும் அவசரத்தில் கையாளும் போது இந்த மாதிரியான ஆக்சிடென்ட் நிகழலாம். இதை பத்தி அவர் ட்விட்டர்ல தனக்கு நடந்த இன்சிடென்ட்டை பத்தி ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட டாட்டா உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்குள்ள அவரோட காரோட டேமேஜ் ஆன பார்ட்டெல்லாம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல டோட்டலாகவே ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. டாட்டாவோட அந்த ரெஸ்பான்ஸ்னால தான் ரொம்ப ஹாப்பி அப்படிங்கிறதையும் அவர் ட்விட்டர்ல தெரிவிச்சிருந்தாரு. டாட்டா இந்த மாதிரி இம்மிடியட்டா ரெஸ்பான்ஸ் பண்ணி தன்னோட சர்வீஸ் சென்டர்ல நடந்த தவறுக்கு தாங்களே பொறுப்பேற்றுக்கிட்டது ஒரு நல்ல விஷயம்தான். அதே போல அங்க இருக்கக்கூடிய டெக்னீஷியன்லாம் பார்த்து கவனமா ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதும் இங்க குறிப்பிடத்தக்கது. முக்கியமா இந்த மாதிரி நடக்கிறதுக்கான காரணம் அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கலாம். அந்த ப்ரெஷர் காரணமா அவங்க ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் தப்பி தவறி அவங்க கண்ட்ரோலை மீறி அன்கண்ட்ரோலா போயிருக்கலாம். ஸோ இதனால தான் சில தவறுகள் நடக்குது. அதையும் அவங்க கவனத்தில் எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த கஸ்டமரை அவங்க கொஞ்சம் ஹேண்டில் பண்ணும்போது இந்த மாதிரியான தவறுகள் நடக்கிறத குறைக்க முடியும். இந்த மாதிரி சர்வீஸ் பண்ற இடத்துல காரை இடிச்சு டேமேஜ் பண்றது இதுதான் புதுசுன்னு இல்லை. ஏற்கனவே சில சர்வீஸ் சென்டர்ல இந்த மாதிரி வெவ்வேறு பிராண்டோட கார்களுக்கு நடந்திருக்கு. இந்த இடத்துல டாடா முன் வந்து இதுக்கான பார்ட்ஸை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்தது ஒரு நல்ல விஷயம்.